ஏண்டா நாற்பது விழுக்காடு வர்றேன்னு சொன்ன பிறகு நீ ஓட்டு காசு கொடுக்குற, அந்த சர்வே எடுத்தவனுக்கு காசு கொடுக்காம எடுத்திருப்பானாடா அவன்? அவன் கை காசு போட்டு சர்வே எடுக்க வேணா பண்ணையார் மகனாடா இல்ல ஜமீன் திவானாடா? பிச்சைக்கார பயல்களா?
திமுகவினர் தேர்தலுக்கு காசு கொடுப்பதை naam tamilar katchi ஒருங்கிணைப்பாளர் சீமான் கடுமையாக விமர்சனம் செய்து பேசியுள்ளார்.
அவர்களுக்கு தமிழ் தேவையே இல்லை. தமிழனை பிச்சைக்காரனை ஆக்கியாச்சு. தமிழன் ஏமாளி ஆகிவிட்டான். அவன் போதையிலும் கேளிக்கையிலும் நாட்டம் கொண்ட இனக்கூட்டமாக மாறிவிட்டான், பதறாகிவிட்டான். அவனுக்கு குடும்ப தலைவிக்கு ஆயிரம், படிக்க போற பெண்களுக்கு ஆயிரம், மாணவ செல்வங்க மாணவ தம்பிகளுக்கு ஆயிரம் கொடுத்தால் முடிந்தது. ரொம்ப கஷ்டமா இருக்கா, ஓட்டு போட மாட்டான்னு அது சர்வே எல்லாம் சொல்லுது, அந்த ஆய்வெல்லாம் சொல்லுதா, ஆயிரத்தி ஐநூறா கொடு. இவன் கணக்கெடுக்கிறான்லடா, நாற்பது விழுக்காடு திமுகவுக்கு வருதுன்னு வருது இல்ல, அப்புறம் என்ன மாயத்துக்கடா ஓட்டு காசு கொடுக்குறடா? டே டே அயோக்கிய பேல, அப்புறம் புடுங்கிறதுக்காடா காசு கொடுக்குறடா? ஏண்டா நாற்பது விழுக்காடு வர்றேன்னு சொன்ன பிறகு நீ ஓட்டு காசு கொடுக்குற, அந்த சர்வே எடுத்தவனுக்கு காசு கொடுக்காம எடுத்திருப்பானாடா அவன்? அவன் கை காசு போட்டு சர்வே எடுக்க வேணா பண்ணையார் மகனாடா இல்ல ஜமீன் திவானாடா? பிச்சைக்கார பயல்களா? அவனுக்கு இவ்வளவு வருது, இவனுக்கு அவ்வளவு வருது, எங்கிருந்துடா வருது? திமுக வரும். ஏன் வரணும்? ஏன்டா வரணும்? கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தா பத்து லட்சம் கொடுக்குறான், அதனால வரணுமா? ஏன் நாட்டின் முதலமைச்சர் பேசுறாரடா டே, நாட்டின் முதலமைச்சர் சட்டசபையிலே மாண்புமிக்க அவையிலே பேசுறாரப்பா, இந்த மூன்று ஆண்டுகளில் ஒரு லட்சம் போராட்டங்களுக்கு திராவிட முன்னேற்ற கழக அரசு, திராவிட மாடல் அரசு அனுமதி கொடுத்திருக்கிறது என்று பெருமையாக பேசுகிறார். என்னரும் பெற்றோர்களே, என் உடன் பிறந்தாள்களே, ஒரு லட்சம் போராட்டங்களுக்கு அனுமதி கொடுத்தது பெருமையா? ஒரு லட்சம் பிரச்சனைகளை போராட வேண்டிய பிரச்சனை.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள reflect நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.